இதுலேருந்து ஒருத்தன் விலகிற பழக்கம் இருந்துச்சுன்னா எழுதி வைத்து கொள்ளுங்க. பாவிகளுடைய சவகாசம், துன்மார்க்குடைய ஐக்கியம், பாவிகளுடைய ஐக்கியம், பரியாசகருடைய ஐக்கியம், இந்த மூன்று ஐக்கியமும் ஒரு மனுஷன் வாலிப பிராயத்திலேருந்து, கன்னிகை வாலிப பிராயத்திலேருந்து தள்ளி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில் சமுதாயத்தில் ஜீவிக்கிற பொழுது அவருடைய எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும். அவர்கள் கை செய்கிறதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் தள்ளி இருக்கணும். இவங்க கூட சேராது, அவங்க கூட சேராது, அவங்க கூட சேராதுன்றது நோய் நொடி வந்த பிறகு, சபைக்குள்ளே வந்த பிறகு இல்லை. இது வந்து ரத்தத்திலே ஊறணும். துன்மார்க்கனை கண்டா பயமாக இருக்கணும். என்ன பயம்? துன்மார்க்கத்தை கருத்து பயம் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுற பயம்தான். இந்த துன்மார்க்கன் வருகிற பொழுது உங்களுக்கு தெரியும், அவனோடு நம்ம பேசி நமக்கு கிருபை இழந்துடக்கூடாது, நம்ம தேவ பயத்தை மாசுபடுத்தி கொள்ளக்கூடாது. எனக்கு உலகமும் வேணும், மாம்சமும் வேணும். பிரச்சனைனாக்கா அதுக்கப்புறம் வேறு மாதிரி ஆகிடுவான் நம்மால். ஒரு பிரச்சனையே, ஒரு சவால் நீங்கள் சந்திக்க வேண்டியது, ஒரு பரீட்சை இருக்குது வாழ்க்கையில். அப்போது பழைய மனுஷன் வந்துடுவான், பார்த்துக்கோங்க. இங்கே எவ்வளோ see out of the life is. இதில் கஷ்டப்பட்டுடலாம். ஐயா நிற்கிறதும் விழுகிறதுமா இருக்குது, நிற்கிறதும் விழுகிறதுமா இருக்குது. இல்லை, துன்மார்க்கம் வேணான்னா வேணாம், அவனால் 1000 ஆதாயம் வரும். பாவிகள் வேணான்னா வேணாம், அவங்களால 10,000 ஆதாயம் தென்படும். பரியாசக்காரன் ரொம்ப மனதுக்கு இனிமையாக பேசுறத போல இருக்கும், வேணாம் ஐயா. தேவசபை வரவேற்க இன்னைக்கு பலிபீடங்கள் பரியாசக்காரன் நிறைந்திருக்குது, அது வேற விஷயம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆலயமாக இருக்குது சரீரம், ஆத்மா, ஆவி, சரீரம் இருக்கே, இது உள்ள மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்குது ஆத்மா. இதில் எந்த பரியாசக்காரனுக்கும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுத்துடக்கூடாது. ஃபேனு லைட்டுன்னு சொல்லி நான் அவரோட ஃபேனு இவரோட ஃபேன்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய விசுவாசிகள், தேவனுடைய மந்தைகள். உங்களுக்கு ரசிகர் கிசிகர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான். அது நம்ம இந்த பயணம் பண்ண முடியாது. என்ன பயணம்? இந்த அதிகாரம்லாம் குடும்பத்தில் இருக்காது. நான் இந்த மூணு காரியமும் பிரித்தெடுக்கப்படாதனால தான் வாழ்க்கை என்னவா இப்போ முடிக்கிறது. திருமணத்துக்கு பிறகு பல சங்கடங்கள் வருகிறது. என் வீட்டுக்காருக்கு வேலை இல்லை, ஜப குறிப்பு பார்த்தீங்கனாலே கஷ்டமாக இருக்கும். 40 வயசுக்கு மேலே புருஷனுக்கு வேலை வேணும். அப்போ எப்படி படிக்க வைப்பான்? என் குடும்பம் இனி நொறுங்கி கொடுக்கிறது, வருமானம் இல்லை. சரி, அது சுவிசேஷத்தினுடைய கண்ணோட்டத்தில் புதுசாக ஒரு ஆத்துமாக்களை அது ஜப குறிப்பு வரவேற்கலாம். இது 20 வருஷம் விசுவாசி, 25 வருஷம் விசுவாசி, இது ஊழியத்தில் ஒரு பங்காக செயல்படுவாங்க. ஆனால் தனி குடும்ப வாழ்க்கையில் ஜீவியம் இருக்காது. ஏன்? பொருளாதாரம் உள்ள டேமேஜ், படிக்கலன்னு இல்லை, வேலை இல்லைன்னு இல்லை. ஆனாலும் ஒரு தரித்திரம் வந்து உட்காந்துருக்கிறது. பாவம் நிவர்த்தி ஆகப்படலையா? திருமணம் எப்படி பண்ணீங்க? அங்கே போய் பார்க்கணும் நம்ம. We have to go back and see and try to sanctify your marriage. பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, நிவர்த்தி ஆக்கிக்குங்க. Understand that it was a guilt. அது தவறுனாவது புரிஞ்சு அறிக்கையிட்டு தேவ இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்ல வரேன்.